பெருந்துறை ஆட்டுச்சந்தையில் பாருங்கள், காலங்காத்தாலேயே பால் குட்டிகள் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா விற்பனை நடந்துட்டு இருக்கு.
மேல கொடுங்க.
ரெண்டு குட்டி விலை முடிஞ்சு. ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள பெருந்துறை ஆட்டுச்சந்தை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் நடைபெறும். மிக சிறிய சந்தையாக இருந்தாலும் வணிகம் பெரிய அளவில் நடைபெறுது. இந்த வார பதிவை பார்ப்போம் வாங்க. வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
அண்ணா, பொங்கல் எப்படிண்ணா போயிட்டுருக்கு? விற்பனையெல்லாம்?
பொங்கல் எங்களுக்கெல்லாம் விற்பனை இல்லைங்கண்ணா.
விற்பனையே இல்லைங்களா?
கூட இல்லைங்க, கூட இல்லை விற்பனை விற்பனை சுத்தமாக இல்லைங்க.
சரி சரிங்கண்ணா.
அப்படியே அப்படியே இருக்கு.
சுத்தமாகவே இல்லைங்க. சரி ஓகேண்ணா. இந்த வாரம் என்னென்ன ரகமான ஆட்டுக்குட்டிண்ணா இருக்குது?
ஆனால் குட்டியில் எல்லா ரகமும் இருக்குண்ணா.
சரிங்க சரிங்க
யமுனா பாரி இதெல்லாம் இல்லைங்க, மற்ற ஆடு எல்லாமே இருக்குது. சேலங்கருப்பு, கொடியாடு, தலைச்சேரி குட்டி எல்லாமே இருக்கு.
சரிங்கண்ணா. சரிண்ணா, குட்டியோட நிலவரம் பார்க்கலாண்ணா, விலை என்ன வருதுன்ட்டு.
இது கொடியாடுங்க, கொடியாடு குட்டி செம்போர், நல்லா தெளிவாக இருக்கும் குட்டி.
கொடியாட்டு குட்டி. சரிங்க.
இந்தா. பா பால் குட்டி தானே.
இது எவ்வளோ நாள் குட்டிண்ணா? இது பத்து நாள் குட்டி தானுங்களா?
ஆனால் ஒரு பத்து நாள் இருக்குங்க. ஆமாம், பத்து நாள் குட்டி தாங்க. இது நல்லா ஓரளவுக்கு பெருசட்டாக வருங்க.
சரி சரிங்க.
குட்டி தெளிவாக இருக்குது.
இது என்ன விலை வருதுங்க?
ஆனால் இது ரெண்டு முந்நூறு சொல்லுது, முந்நூறுரூவா.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறீங்க. சரிங்கண்ணா.
அதிகபட்சமாக ரெண்டு நூறு அந்த லெவலில் கொடுக்கலாம்.
ரெண்டு நூறு கொடுக்கலாங்க.
ஆமாம்,
சரிங்க. இது மேட்ச்சில் எடுக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகுது இதெல்லாம்?
மேய்ச்சல் எடுக்கிறதுக்கு ரெண்டு மாதம் எடுக்குங்க, ஒரு மாதத்தில் எடுத்துருங்க. ஆனால் ரெண்டு மாதம் பால் கட்டணும்.
சரி சரிங்க. பால் காட்டுறது காட்டி தான் ஆகணுங்க.
பாலில் தான் மெயினாக வருங்க.
அதான் அதான் அதாங்க.
இவ்வளோ ஆட்டோட இருந்தாலும் ரெண்டு மாதம் குடிங்க. அதே மாதிரி நம்ம காட்டணும்.
ஆ காட்டணுங்க.
சும்மாலாம் பத்து நாள் இருபது நாள் குட்டி குட்டி போயிரு, வீணாக போயிடும்.
ஆ அதான் அதாங்க.
நல்லா பால் கட்டணும்.
குட்டி வாங்குறது பிரச்சனை இல்லை, அது தெரிஞ்சு கரெக்டாக பராமரித்தா.
ஆமாம் ஆமாம், பத்து நாள் காட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் சொன்னாலும் அது பொழைக்காது.
சரி சரிங்க.
நல்லாவே ரெண்டு மாதம் காட்டணும்.
அதான் அதான் அதாங்கண்ணா. விற்பனைக்காக அப்புறம் ஒரு மாதம் காட்டினா போதும்.
சொல்கிறது எனக்கு அப்படிலாம் சொன்னாலும் அது பருக்காதுங்க. நல்லாவே காட்டணும் பால். ரெண்டு மாதம் குடிங்க இந்த குட்டி. சும்மா பத்து நாளைக்கு காட்டினா தலைதிங்கன்னா திங்காது.
ரெண்டு மாதம் கண்டிப்பாக குடிக்கணும்.
நம்ம குழந்தை வளர்த்துற மாதிரி தானே.
அதான் அதாங்க. ஆ குழந்த மாதிரி தாங்க அதுவும் பார்த்து போகிறது.
ஆமாம், ஒரு மாதம் நல்லா பார்த்துட்டோம்னா வந்துருங்க. அப்படி நல்லா வளர்த்துருங்க.
வளர்ந்துருங்க. ஆ இது கொடியாடுங்களா?
இது கொடியாடு குட்டி தானே.
சரிங்கண்ணா.
இது ரெண்டு ரூபா தான் சொல்லுவோம். கொஞ்சம் கட்டையாக இருக்கு, குட்டி சின்னதாக இருக்குது.
ரெண்டாயிரரூவா சொல்கிறேன். ஆ இது கடாய் குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
கிடாய்ங்க, கிடாய் குட்டி.
கடாய் குட்டி. இந்த குட்டிங்கண்ணா
இது கிடையாது, இது கிடையாது தானுங்க. இது ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லுவோம். சின்னதாக தான் வருங்க.
ஆயிரத்தி எழுநூறுவா.
அளவாசி எட்டு கிலோக்குள்ள தான் வரும்.
சரி சரிங்கண்ணா.
பெருவெட்டுனா வருங்க தான் பெருவெட்டு. இது மூணாயிரம் வருங்க.
ஆ இதுதான் நல்லா பெருவெட்டு குட்டி.
ஆ, பெருவெட்டு குட்டி.
குட்டியில எல்லாம் நீட்டு போக்க இருக்கு.
இளங்குட்டிலே பெருவெட்டு. இளங்குட்டி தான், இளம் இளம் இளங்குட்டி தான்.
சரி சரிங்க.
பாலுக்கு தான் கட்டணும் மெயினாக.
ஆ குட்டியில நல்லா பெருசாக இருக்குதுங்க.
களையெல்லாம் கிடைக்காது.
நல்லா பெருங்குட்டியாக வருங்க.
பெருவெட்டுங்கண்ணா, பெருசு நல்ல குட்டி வரும்.
நல்லா.
நாலு சாணம் நல்லா வருங்க. நாலு சாணம் வரைக்கும் வரும். ஹைட்டும் வெயிட்.
இது என்ன விலை என்ன வருது?
இது மூணு ரூபா சொல்லுதுங்க.
மூணாயிரரூவா சொல்லியிருக்கிறீங்க.
ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறுவாயும் கொடுத்துடலாம்.
குட்டிக்கு இரநூறுவா முந்நூறுரூவா மேக்ஸிமம் கம்மி பண்ணுறீங்க, அவ்வளோதான் ஏனுங்கண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. இது போல் குட்டி வாங்கினா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வளர்த்தனாலும் நல்லா முதலீடு எடுத்துக்கலாங்க, போட்ட காசு.
ஆ, நல்லா எடுக்கும்.
சரிங்கண்ணா.
அடிக்கறிஞ்சிங்க.
அடிக்கரிஞ்சி ஆடு.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
இது மேய்ச்சல் எடுத்து பால் குடிக்கலாம்.
இது கொம்பு இருக்காங்கண்ணா? முட்டு கொம்பு வருங்க.
கொம்பு வருங்க, கொம்பு வந்துருக்கு. ஆ, வந்துச்சு, லைட்டாக வந்துச்சு.
சரிங்க.
பெருங்குட்டி இது இருக்குங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கு.
வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி அடிக்கரிஞ்சி அந்த செம்மறி ஆடுகள் வீடியோ போட்டுன்னு தான் கேட்குறாங்கண்ணா.
ஆமாம், நல்லா இருக்கு, தெளிவாக இருக்கு.
சரிங்கண்ணா. இப்போ இந்த குட்டி கிடைக்கிறது டிமாண்டு தானே ஏனுங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, இந்த நல்ல பெருவெட்டில் கிடைக்கிறது மாடுங்க. இதுலேயே சித்து கிடைக்குங்க.
டிமாண்டு.
பெருவெட்டு குட்டி வேறு நல்லா பெருசாக இருக்கு.
ஆ அதான் அதாங்க.
இளங்குட்டி தான். இன்னொன்று காட்டுற மாதிரி இது மயிலம்பாடி கூட சேர்ந்ததுங்க.
மயிலம்பாடியோடது.
மயிலம்பாடி ரெண்டு கலர் இருக்குங்க. இது நல்லா பெருவெட்டு குட்டி தான்.
சரி ஓகேண்ணா.
இது மூணு ரூபா தான் சொல்லுது.
இது மூணாயிரரூவா சொல்கிறீங்க, கம்மி பண்ணி கொடுக்குறது.
இரநூறுவா அதிகபட்சமாக கொடுக்கலாங்க.
சரிண்ணா. இது என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க இந்த குட்டியை?
ஆனால் சும்மா இப்போ கொஞ்சம் கேள்வி கம்மியாக இருக்குங்க. இன்னைக்கு கேட்டாங்க ரெண்டு ரெண்டே கால் அந்த மாதிரி தான் கேட்குறாங்க.
கம்மி.
இது அசலே ரெண்டரை வருதுங்க.
சரி சரிங்க. அவ்வளோ வருதுங்க.
ஆ பத்து நூறு சேர்த்து
இப்போ குட்டியோட விலை எதுக்குண்ணா அதிகமாக இருக்குது? தர ரேட் இருக்குங்க.
நல்ல குட்டிக்கு என்றைக்குமே ரேட் இருக்குங்க. இன்னைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே ரேட் இருக்கும். கம்மி விலை குட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இல்லை, மட்டமான குட்டியெல்லாம் கம்மியாக இருக்குங்க.
சரி சரிங்க.
இந்த குட்டியில் வளராது.
ஆ அதான் அதாங்க.
வளர்ச்சி கம்மியாக இருக்க குட்டி விலை கம்மி. தெளிவாக இருக்கிற குட்டி இதெல்லாம் தேடி வந்து வாங்கிட்டு போடுவாங்க.
சரி சரி.
இன்னைக்கு இல்லைனாலும் நாலு வாரம் விற்றுருவாங்க.
ஆ
பெண் குட்டி தானுங்க.
பெண் குட்டி.
பெண் குட்டி தான், நல்ல தெளிவான குட்டிங்க.
அதான் அதாங்கண்ணா. இது பிறந்த ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்க மாட்டேங்குதுங்க.
ஒரு வாரம் தான் இருக்கும்.
என்ன தொப்புள் கொடி கூட விழுகலைங்க.
ஒரு நல்லா பெருவெட்டு குட்டி தானுங்க.
சரி ஓகேண்ணா.
இது ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்லுதுங்க.
ஆயிரத்தி முந்நூறுரூவாங்க.
நூறுரூவா ஒரு நூறுரூவா தான் குறைக்க முடியுங்க.
ஆ
பாருங்க, இது இன்னும் காட்டுற பாருங்க. இது வெறும் எட்நூறுரூவா தானுங்க.
சரி சரிண்ணா.
இது போட்டு ரெண்டு நாள் தான் இருக்குது. ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருக்குது.
இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது எட்நூறுரூவா தான் சொல்லுதுங்க. ஆமாம், எட்நூறு தான்.
வெறும் எட்நூறுரூவா மட்டும்தான்.
ஆயிரம் சொன்னால் எட்நூறுவாய் கொடுத்துடலாம். ஆனால் ரொம்ப சின்ன குட்டிங்க.
சரி சரிண்ணா.
இதுக்கு இருக்கு பாருங்க, ரெண்டு வயசு ஒன்று தான் இருக்குது.
அதான் அதாங்க, பார்த்தாவே தெரியுதுங்க ரெண்டுமே.
பாதி குட்டியே இருக்காது. இது கேரண்டி இல்லாத குட்டிங்க.
சரி சரிண்ணா.
இதெல்லாம் தெளிவாக இருக்குது.
சொல்லியே கொடுத்துறீங்க கேரண்டி இருக்குது இல்லைன்ட்டு.
ஆமாங்க, நான் சொல்லிடணுங்களா, அதுக்கு காசுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது.
அதான் அதான் அதாங்க.
அது அது வந்து கேரண்டி கிடையாதுங்க.
சரி சரிண்ணா. இப்போ இந்த மாதிரி குட்டிகளுக்கு எத்தனை நேரம் நான் பால் கொடுக்கணுமா இருக்குது? இந்த மாதிரி பிறந்த ரெண்டு வேளை கொடுத்தா போதுங்க.
ரெண்டு வேளை கொடுத்தா போதுங்கண்ணா. வேறு இது நூறு நூறு தான் குடிங்க. நூறு மில்லி குடிங்க. கொஞ்சம் பெருசாச்சுன்னா ஒரு கால் லிட்டர் குடி. வேறு இந்த குட்டியில் கால் லிட்டர் ஒரு வேலை கேட்டோம். இந்த குட்டி கால் லிட்டர் கேட்டோம்.
ஆ அதான் அதாங்கண்ணா.
நல்லா தெளிவாக குடிக்குங்க. தலை கட்டி விட்டு அப்படியே லைட்டாக கடிச்சிட்டே இருக்கும்.
நிறைய பேர் குட்டி எப்படி வளர்த்தோன்னு தெரியாமல் ஆசைக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்புறம் பால் குடிக்குதுன்னு கொடுத்துட்டே இருந்து அதாங்க.
ஆ கரெக்டாக. ஆமாம், பால் அதிகமாக கொடுக்கக்கூடாதுங்க.
அப்புறம் கமெண்ட்லாம் பார்த்து அப்புறம் வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுறாங்க, இவர்கிட்ட நான் குட்டி வாங்கினா தாங்கலை அப்படிங்கிற மாதிரில.
அதிகமாக கொடுத்தா வயிற்று எடுத்துனா அப்புறம் குட்டி வீணாக போயிடும். அது நம்ம வளர்த்துற பொறுத்தா இருக்குங்க.
அதான் அதாண்ணா.
பார்த்து வளர்த்தணும். மெயினாக மண்ணு திங்கிற கொடுக்கக்கூடாது, மண்ணத்தின்னு போடணும்.
ஆ
அந்த மாதிரி தானுங்க. அந்த மாதிரி தான் தெளிவாக ஒரு மாதம் நல்லா ஆ சாக்கு போட்டு அந்த மாதிரி வைக்கணும்.
அதான் அதாங்க. இந்த மாதிரி மண் தாரையில் கட்டாமல் இந்த மாதிரி சாக்கு போட்டு கட்டிட்டோம்னா அது மண் சாப்பிடாது, அதனால் நல்லா பொழைக்குங்க.
ஆ நல்லா வைக்கணும். ஒரு மாதம் பார்த்துட்டா போதுங்க. அப்புறம் மேய்ஞ்சு ஓடிடுதுன்னு அப்புறம் நான் பார்க்க வேண்டியது. அது பாட்டுக்கு தெளிவாக இருக்கும்.
சரி சரிங்கண்ணா. இது என்ன விலை நான் ஃபைனல் சொல்லிருக்கிறாங்க?
நான் அதான் மூணு ரூபா சொன்னாங்க, ரெண்டு ஏழு ஒன்று கொடுத்துடலாம்.
ரெண்டு எழுநூறு. அதான் இரநூறுவா முந்நூறுரூவா.
இது ஒரு ஆட்டு வந்ததுங்க.
ஆ
சோடியாக கொடுக்கலான்ட்டு அப்படி வச்சுங்க. இது பெண் ஒன்று கூட இருந்ததுங்களா, அதனால வச்சுட்டேன்.
சரி சரிங்கண்ணா. நல்லா பால் குடிக்கணும்னு பார்த்து வாங்கிக்கணும். இந்த மாதிரி
ஆமாம், வேறு இது அது கூட சேர்ந்தாங்க. ரெண்டு ஒரு ஆட்டு ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி, ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ரெண்டு ஒரு தாய் குட்டிங்க. ஆ சூப்பராக இருக்குங்க குட்டி ஜோடி. இப்போ இது போல் வ வளர்ப்பு குட்டிகள் வேணும், உங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாங்க.
ஆ பண்ணிக்கலாம்.
பெரிய ஆடுகள் விற்பீங்களா, வளர்ப்பு குட்டி மட்டுமாண்ணா?
அதிகமாக இது ஒன்று ரெண்டு கேட்டால் வாங்கி கொடுப்போங்க. நம்ம குட்டி வந்து அதிகமாக இந்த குட்டி தாங்க.
சரிங்க. சரி, நான் உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்கண்ணா அப்படியே.
டபுள் ஒம்பதுங்க நாற்பது டபுள் ஒம்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டுங்க.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா. நாற்பத்தி எட்டு. சரி ஓகேண்ணா. என்னென்ன சந்தைக்குண்ணா நீங்கள் வர்றீங்க?
சந்தை வந்து இன்னைக்கு பெருந்துறைங்க, ஞாயிற்றுக்கிழமை.
சரிங்க
திங்கக்கிழமைக்கு குன்னத்தூருங்க.
சரிங்க
செவ்வாய்க்கிழமைக்கு சத்தியமங்கலம் இல்லைன்னா வெள்ளோடு, ரெண்டு சந்தையில் ஏதோ ஒன்று இருப்பாங்க.
சரிங்கண்ணா.
புதன்கிழமைக்கு கவுந்தப்பாடிங்க.
ஆ சரிங்கண்ணா.
வியாழக்கிழமைக்கு புளியம்பட்டிங்க. வெள்ளிக்கிழமைக்கு புது சந்தை நம்பியூர் பக்கம்.
ஆ
சனிக்கிழமைக்கு அன்னூருங்க.
அதான் அதாங்க.
திரும்ப ஞாயிற்றுக்கிழமை வந்து வர்றதுதானுங்க.
எல்லாம் அதிகமாக வருதுன்னு சொன்னீங்கண்ணா.
அது வர்றது அதுக்கு அவங்களுக்கு நேரம் ஏதோ இப்போ வட்டாமாசம் மாதிரி கூட பண்ணுவாங்க. அதெல்லாம் கோவப்பட்டுக்கிறது இல்லைங்க. ஃபோன் வந்தால் எந்த ஃபோன் வந்தாலும் எடுப்பாங்க.
அதான் அதாங்க.
எடுக்கலினாலும் திருப்பி நான் அடிச்சு கேட்பேங்க.
சரி சரி ஓகேண்ணா.
உங்களுக்கு பார்த்தா எக்கச்சக்கமான ஆட்டுக்குட்டிகள் வந்திருக்கு. இது போல் ஆட்டுக்குட்டிகள் வேணால் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம்.
ரெண்டு தலைச்சேரி.
பார்த்தீங்கன்னா இது போல் வளர்ப்பு குட்டி ரொம்ப இதெல்லாம் ஒரு வார குட்டிக்கு ஒரு வாரத்துக்குள்ளே போட்ட குட்டி எனக்குண்ணா.
ஆமாங்கண்ணா, ஒரு வாரம் தான் இருக்குங்க. ஒரு வாரம் தான்.
கம்மி விலைக்கு குட்டி வாங்கணும் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி குட்டிகள் தான் கிடைக்கும்.
ஆமாம், தெளிவான குட்டிங்க. ஸ்பெஷல்
ஆ
தலைச்சேரி.
தலைச்சேரி ஆடுங்கண்ணா. அதான் காது பார்த்தாவே தெரியுது வித்தியாசமாக இருக்குது.
தலைச்சேரி ஆமாங்க. ஆமாம், நல்லா பெருவட்டாக வருங்க.
இது ரெண்டும் ஒரே தாய் குட்டிங்களாண்ணா?
ஒரு தாய் குட்டிங்க.
ஆ
தெளிவாக இருங்க. வெள்ளை கண்ணு சுத்தமாக இருங்க, எந்த தப்பும் இருக்காது.
சரிங்கண்ணா. ஆ இது என்ன விலை என்ன சொல்கிறீங்க?
தெளிவான குட்டி.
ஜோடியா?
ஜோடி நாலரை சொல்லுதுங்க.
ஜோடியா நாலரை.
ஜோடி நாலரை சொல்லுது.
சரி சரிங்க. இப்போ நம்ம ஒரே தாய்க்குட்டி ஆடு வாங்குற வளர்த்துறது பிரச்சனை இல்லையாண்ணா? இப்போ நம்ம ஒரு ஆள் ஆ அதான் கேட்குறேங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த குட்டி இந்த கடை இந்த குட்டிக்கு ஆகாதுங்க, சேராது. ஏன்னா ரெண்டும் ஒரே சூடத்தானே வளருதுங்க. வேறு கடையில் சேர்த்தணும்.
சரி சரிண்ணா.
இந்த கடை ரெண்டும் ஒரே வயசுல வருங்க. ஏழு மாதம்னா ஏழு மாதம், ஏழு மாதத்தில் பொட்டைக்குட்டி பழம்பரத்து வந்துருங்க.
ஆ அதான் அதான் அதாங்க
ஆமாம், இது வராது, இதுக்கு சேராது குட்டி.
அதான் அதாங்கண்ணா. நல்லா தெரியாமல் தெரிஞ்சு வாங்கணுங்க.
ஆமாங்க, இதெல்லாம் ஒன்றரை வருஷம் ஆகணுங்க. கடை குட்டி வரப்போ ஒன்றரை வருஷம் ஆகணும்.
ஆ அதான் அதாண்ணா. நிறைய பேர் தெரியாமல் வாங்கி தான் ஆட்டுக்குட்டிகள் வளர்க்க முடியல அப்படின்னு சொல்லி இழப்பு ஏற்படுது.
தெரியாத வாங்கிட்டு வராங்க, அப்படி தெரியாம வாங்கிட்டு அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
ஆ குட்டி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குது. இது போல் ஆட்டுக்குட்டிகள் வேணும் ஒரு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். தலைச்சேரி ஆடு
நல்லா இருக்கு. கண்ணுக்கு நல்லா வெள்ளை கண்ணுங்க, தெளிவான குட்டி.
சூப்பராக இருக்குண்ணா குட்டி. இந்த ஆட்டுக்குட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதோட காது பாருங்கள், பிறந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் தான் ஆச்சு அப்படிங்கிறாரு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஆட்டுக்குட்டி பார்க்கவே. அப்பா ஜமுனாபாரியோட காது மாதிரி இருக்குது, ஜமுனாபாரியோட ஆடுக்கோட காது மாதிரி. குட்டி நல்லா துரு துரு துருன்னு சூப்பராக இருக்குது. இது போல் ஆட்டுக்குட்டிகள் பார்த்தாவே வாங்கணும் வளர்க்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்குட்டிகள்லாம் வளர்ப்புறது வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுங்க.
ஒரு ரெண்டு மணி நேரம்
ஆட்டுக்குட்டிகள் வாங்கும்போது மண் தரையில் விட்டு வளர்த்தக்கூடாது. இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒரு மேட் மாதிரி போட்டு அதுக்குள்ளே ஆட்டுக்குட்டி விட்டால் தான் நல்லா தெளிவாக வளரும்.
வெளியில போக
நம்ம இந்த மாதிரி மண் தரையில் கட்டும்போது அது வந்து மண்ணெல்லாம் சாப்பிட்டுச்சுன்னா அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டி வயிற்றால் போகிறது இந்த மாதிரிலாம் ஏற்படும். அதனால் வந்து ஆட்டுக்குட்டிகள் வாங்குறது பெருசு இல்லை, அதை கண்டிப்பாக நல்ல முறையில் பார்த்து வளர்த்தணும்.
சேலத்தில் ஒரு பொண்ணு தெரியுதா?
முடிஞ்ச அளவுக்கு பால் கொடுக்குறது வந்து லிமிட்டாக கொடுக்கணுங்க. ஆட்டுக்குட்டிகள் நிறைய பால் குடிச்சிட்டே இருக்கும். அதுக்காக நம்ம பால் கொடுத்துட்டே இருந்தாலும் அது வளர்க்குறது கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.